சரண்யே திரியம்பகௌரி நாராயணி நமஸ்தே. ஓம் மகாமாரி அம்பிகா பரமேஸ்வரி நமோ நமः. ஓம் ஈசானம் வித்யானம் ஈஸ்வரிகம் சர்வபூதானாம் பிரம்ம.
கட்சி சார்பான்னு சொல்கிறதுக்கு இல்லை. பொதுமக்கள் வந்து எல்லாம் வந்து இன்றைக்கி கோயில் தர்மாகத்தில் வந்து கோயிலில் அவ்வளோ பேர் இந்த தோட்டத்தில் சேர்ந்தவங்க எல்லாம் வந்து, அதாவது கௌரவ முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe வந்து இன்றைக்கி ஐசியூவில் இருக்கிறாரு. அவர் சுகையினம் என்னென்னா, இந்த நாட்டில் வந்து பொருளாதார சிக்கல் காரணத்தினால இந்த நாட்டுக்கு நன்மைகளை செஞ்ச ஒரு ஜனாதிபதி, ஒரு தலைவர், அந்த முறையில் கட்சி சார்பற்ற முறையில் வந்து இன்றைக்கி வந்து அவர் சுகமாகணும். அவர் ஏன்னா இது வந்து நீதிமன்றத்துக்கோ இதுக்கான எதிர்ப்பான இது இல்லை. அவர் சுகமாகணும், அவர் கூடிய சீக்கிரம் அவர் வீட்டுக்கு வந்து சேரணுங்கிறதுக்கு மக்கள் இது வந்து ஒன்றா அவருக்கு பூஜையை செஞ்சிருக்கோம்.
இப்போ இந்த புதிய அரசாங்கத்தில் வந்து முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe வந்து உண்மையிலுமே நாட்டை பொறுப்பேற்று இப்போ ஒரு பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டதில் அவர் தான் பொறுப்பேற்று இதை வளமைக்கு கொண்டு வந்தார். இந்த கைதை வந்து எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, கைதை வந்து அது ஒரு சட்டத்துக்கு கீழே கொண்டு வரலாம். அது எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு நாட்டில் வந்து லஞ்சம், ஊழல், குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவங்கள எது வேணுமாலும் அரசாங்கத்தின் சட்டம் மூலமாக இது பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் கடந்த காலங்களில் கூட மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் மூலமாக வந்து சட்டத்துக்கு முன் வந்திருக்காரு. அதே அடிப்படையில் இவரையும் செஞ்சிருக்கலாங்கிற ஒரு கருத்து தான் மக்கள் மத்தியில் இருக்குது. இன்னொன்று, சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு, இந்த நாட்டுக்கு அவருடைய இந்த தலைமைத்துவம் முக்கியமாக இருந்துச்சுங்கிறது தான் எங்கோட்டு காரணம். அதுக்காக நாங்கள் எந்த விதத்துலையும் நீதிமன்றத்துக்கு எதிராகவோ இல்லாட்டி அவங்களோட சட்ட நடவடிக்கை எதிராகவோ நாங்கள் இந்த இதுகளுக்கு போகலை. அது மக்களுக்கு தெளிவாக தெரியும். மக்கள் மனசில் உள்ள சில விஷயங்களை வெளியில் சொல்ல இல்லாமல் இருக்கிறாங்க.
முன்னாள் ஜனாதிபதி கௌரவத்துக்குரிய ranil wickremesinghe ஐயாவுக்கு சுகவீனம் காரணமாக ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டியிருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு செல்வக்கந்தை பொதுமக்கள் சார்பாக முன்னாள் தவிசாளர் அவர் முன்னிலையில் பூஜை நடைபெற்றது. அவருக்கு ஏன் நாங்கள் இந்த இதை செய்கிறோம்னா, எங்களுக்கு வீடு திட்டம் வந்து காணி உறுதி பத்திரம் கொடுத்தாரு. அது இல்லாமல் நிறையா உதவி செஞ்சு கொடுத்துருக்காரு. இன்னொன்று என்னென்னா, வீட்டில் இருக்க மக்களுக்கு அசசம் சல்லி கொடுத்துருக்காரு. அந்த உதவிக்காக தான், அவர் செஞ்ச உதவிக்காக தான் நாங்கள் வந்து இப்படி ஒரு பூஜையை செஞ்சுருக்கோம். அவர் சீக்கிரமாக குணமடையணும்னு வேண்டிக்கிறோம்.
மிக்க கஷ்டத்தில் தான் நாங்கள் கும்பிட்றோம். ஏன்னு கேட்டால் எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான் ranil wickremesinghe ஐயாவை நாங்கள் நினைக்கிறோம். என்னென்னு கேட்டால் இந்த நாடு அந்த நேரத்தில் பெரிய கஷ்டத்தில் போணுச்சு. Srilanka வை வந்து அந்த நேரத்தில் யாருமே கை தூக்கி உதவி செய்யலை. ranil wickremesinghe ஐயா தான் இது நான் பாரம் எடுத்து நான் இந்த மக்களை நான் நல்லபடியாக கொண்டு வரேன்னு இந்த இதை நட்டார். அவருக்கு இந்த நோய் வந்தது உண்மையுமே கடவுளுக்கு நாங்கள் அவர் நல்லபடியாக திரும்பி அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நல்லபடியாக அவர் வரணும். அதுதான் எங்களுக்கு முக்கிய. நன்றி.